ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ரத்தின குண்டலங்கள் அணிந்து ஒளி பொருந்திய கன்னங்களை உடையவளே, காதுவரை நீண்ட தாமரை கண்களை பெற்றவளே, இந்திர நீலக்கல் பதித்த மூக்குத்தி அணிந்தவளே, பாலாம்பிகையே, என் மீது கடைக்கண் காட்டி கருணை புரிய வேண்டுகின்றேன். ஸ்ரீ பாலா நவரத்தின மாலை. குரு வணக்கம். என்னை கருவியாய் ஆக்கிய அன்னை, உன்னை தவிர குருவெனக்கு யாரம்மா? உந்தன் புகழை உலகறிய எழுதும் எந்தன் ஆதாரம் என்னாலும் நீயம்மா. கணபதி துதி. கனவிலே வந்தருளும் கட்டழகு பெட்டகமாம், காண கிடைக்கா பொக்கிஷமாம் பாலாவின் நவரத்ன மாலை தனை நல்லபடியாக்கிட நவசக்தி கணபதி வருவாய், நற்கவிகளை நீ தருவாய். மாணிக்கம். தோகை மயிலே தோல்விகள் இல்லை, தோணி என எமக்கு நீ வந்தாயே. ஏழிசை மகிழ ஏழ்மையும் மடியும் ஏணி என எமக்கு நீ வந்தாலே. வாழும் வாழ்க்கை வளமாய் மாறும் வாணி உன் புகழை வாய் புகழ்ந்தாலே. மாந்தர் வாழ்வு மங்காதிருக்கும் மாணிக்கமாய் மின்னும் பாலா உன்னாலே. முத்து. முத்தமிழ் புகழும் முழுமதி உனக்கு முத்தம் தரவே ஆசைகள் உண்டு. நித்திலம் காக்கும் நிறைவான் மதியே நித்தம் பலவித பூஜைகள் உண்டு. சந்தங்கள் சொன்ன சுந்தரி உன்னிடம் சத்தம் கூட சங்கீதமாகும். முழு முதற் கடவுளும் முன்னின்று வணங்கும் முத்தினை ஒத்தது பாலா உன்முகம். பவழம். கண்மணி உந்தன் பேர் சொல்லி உண்ணும் கவளம் உணவும் கவலை தீர்க்கும். தன்னொளி வீசும் பாலா உன்முகம் தவழும் நிலவாய் தாபத்தை போக்கும். தூயவள் உந்தன் பேர் சொன்னாலே துவழும் நெஞ்சமும் நிமிர்ந்தே பார்க்கும். பலவினை அகற்றும் நீ அணிந்தாலே பவழமும் மகிழ்ந்து பரவசம் போக்கும்.
மரகதம். வகை வகையான செல்வங்கள் வேண்டாம், வரம் தரும் உந்தன் பார்வையே போதும். சுகம் தரும் சுவை மிகு பாடலை பாட சுரம் தரும் முந்தன் சுடர் விழி போதும். நிதம் நிதம் மாறும் நித்தில மீதினில் நிரந்தரம் என்றும் முந்தன் பொற்பதம். மனமது மகிழ ஆசிகள் வழங்கும் மரகதம் ஜொலிக்கும் முந்தன் மலர்ப்பதம். புஷ்பராகம். இனியவளுந்தன் இருப்பிடம் வந்தால் இஷ்டங்கள் யாவும் இனிதாய்ச் சேரும். கரும்பென இனிக்கும் கவிதைகள் சொன்னால் கஷ்டங்கள் யாவும் கனத்தினில் மாறும். நம்பியே உன்னை சரண் புகுந்தாலே நஷ்டங்கள் யாவும் நொடியினில் தீரும். புவியினை காக்கும் நீ அணிந்தாலே புஷ்பராகமும் இன்னிசை பாடும். வைரம். உண்மையின் உருவாய் உதித்த உன்னிடம் உயிரும் முருகும் பாடலைப் பருகும். உன்னதமான உன்னிடம் வந்திடில் உயரும் முன்புகழ் ஊழ்வினை களையும். துவண்ட இதயமும் துடிப்புடன் இயங்கும். துயரம் மறையும் தூயவை நிறையும். வைகறைப் பொழுதில் மின்னும் முன்முகம் வைரமாய் ஜொலிக்கும் வரங்களை அளிக்கும். நீலம். பாவை உன் வரவால் பாடல்கள் தோன்றும். பாலங்கள் எமக்கு கனவுதான் என்றும். கோலமகள் உந்தன் முன்னே போடும் கோலங்கள் யாவும் தாளங்கள் போடும். ஜாதி மதம் நீக்கும் பாலா உந்தன் ஜாலங்கள் யாவும் ஜகத்தினை ஆளும். நீதிகள் கூறும் நீ அணிந்தாலே நீலக்கல் அதுவும் நிம்மதியடையும். கோமேதகம். எங்கள் மனதில் உனக்கொரு தனியிடம், எம் ஜாதகம் உன்னிடம் பயமில்லை யமனிடம். உன்னதமான நெமிலி திருத்தலத்தில் சாதகம் செய்திட பாடலும் போத்திடும். வீழ்ச்சிகள் குறையும் சூழ்ச்சிகள் மறையும். வீண் பாதகம் செய்வோரை உடனே அழித்திடும். கோதை உந்தன் பார்வைப்பட்ட கோமேதகம் தொட்டால் கோடி புண்ணியம்.
வைடூரியம். அன்பின்றி திரியும் அரக்கர் கூட்டத்தின் அட்டூழியமது அடியோடொழியும். ஆதியோடந்தமாய் உந்தன் தயவால் ஆச்சரியம் அது அளவின்றி நிகழும். சாதுவாயிருந்து சோதிக்கும் நாயகி, சாதுரியம் பல கொண்டு சாதிக்கும் நாயகி, வையம் புகழும் பாலா அணிந்தால் வைடூரியம் அது மோட்சத்தை அடையும். பயன். பாலா உந்தன் நவரத்ன மாலையை பணிவோடு நாளும் படித்து வந்தாலே நினைத்தது நடக்கும், நிம்மதி பிறக்கும், நித்தில மீதினில் நல்லது நடக்கும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம, தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ பரமேஸ்வரி.